Mana and Mithul TV. Mana and Mithul TV. Mana and Mithul TV.
சின்ன யானை பசு போனது, சின்ன யானை பசு போனது. சின்ன சின்ன சிங்கம் பார்த்தது, சின்ன சின்ன சிங்கம் பார்த்தது. பூ பூ என்று சண்டை போட்டது, பூ பூ என்று சண்டை போட்டது. பார்த்த பசஸ் அசைந்து ஓடியது. பார்த்த பசஸ் அசைந்து ஓடியது. சின்ன யானை சைக்கிள் ஏறியது, சின்ன யானை சைக்கிள் ஏறியது. சுழற்சி சுழற்சி சுழன்றது, சுழற்சி சுழற்சி சுழன்றது. முன்னும் பின்னும் குலுங்கி வீழ்ந்தது, முன்னும் பின்னும் குலுங்கி வீழ்ந்தது. சிரித்து மீண்டும் எழுந்தது, சிரித்து மீண்டும் எழுந்தது. சின்ன யானை ரயிலில் ஏறியது, சின்ன யானை ரயிலில் ஏறியது. டீ டீ என்று ஊதியது, டீ டீ என்று ஊதியது. ஜெட் போல ரயில் பறந்தது, ஜெட் போல ரயில் பறந்தது. சின்ன யானை உறங்கியது, சின்ன யானை உறங்கியது. வாழைப்பழம் சாப்பிடும், வாழைப்பழம் சாப்பிடும். கரும்பு கடித்து சாப்பிடும், கரும்பு கடித்து சாப்பிடும். ஆஹா ஹா என்று குஷி கொண்டது, ஆ ஹா என்று குஷி கொண்டது. துள்ளி துள்ளி ஆடி சென்றது, துள்ளி துள்ளி ஆடி சென்றது.
Subscribe, like, share Mana and Mithul TV. Subscribe, like, share Mana and Mithul TV.
Mana and Mithul TV.
Subscribe, like, share Mana and Mithul TV.
பச்சை கிளி பேசுதுவா, பாட்டு பாடி ஆடுதுவா, தொட்டிலே தூங்குதுவா, தொப்பியில் உட்காருதுவா. அம்மா சொல்வதை கேட்கும் கிளி, அரிசி தரச் சொல்வது கிளி, கணக்கு சொல்லும் புத்திசாலி, பாட்டு பாடும் ராசாவே நீ. அம்மா சொல்வதை கேட்கும் கிளி, அரிசி தரச் சொல்வது கிளி, கணக்கு சொல்லும் புத்திசாலி, பாட்டு பாடும் ராசாவே நீ. பச்சை கிளி பேசுதுவா, பாட்டு பாடி ஆடுதுவா, பச்சை கிளி பேசுதுவா, பாட்டு பாடி ஆடுதுவா.
மாமரத்தில் உட்காருது, மாம்பழத்தை கடிக்குது, மழையிலே கூட பறக்குது, நம்முடன் எங்கும் சுற்றுது. மாமரத்தில் உட்காருது, மாம்பழத்தை கடிக்குது, மழையிலே கூட பறக்குது, நம்முடன் எங்கும் சுற்றுது.
பறவைகளால் நிறைந்த பறவை நகர் என்ற ஊரில் பிப் என்ற ஒரு சிறிய பெண் குயின் இருந்தது. ஆனால் பிப் மட்டும் வித்தியாசமாக இருப்பதை உணர்ந்தான். சின்ன சிறகுகளால் பறக்க முடியாததும் மற்ற பறவைகளின் கவர்ந்திழுக்கும் இறகுகளும் அவரிடம் இல்லாததாலும் அவர் பறவை நகரில் தனியாகவே இருக்கிறாரோ என்ற சந்தேகம் ஏற்பட்டது. ஒரு பிற்பகல் மனதில் சோகமாக ஓரமாக நடந்து சென்ற பிப் மற்ற பறவைகள் தன்னை கடந்து வந்து உயரம் பறப்பதை கவனித்தான். நான் ஏன் பறவைகளைப் போல பறக்க முடியவில்லை என்று பிப் நினைத்துக் கொண்டபடி அழுது கொண்டிருந்தான். அப்போதுதான் பின்புறத்தில் இருந்து ஒரு சத்தம் கேட்டது. அது வாலி என்ற ஆந்தை. ஏன் சோகமாக இருக்கிறாய் பிப் என நாசூக்கான பார்வையுடன் வாலி கேட்டார். பிப் ஆழ்ந்த மூச்சு விட்டான். நான் மட்டும் வேறுபட்டிருக்கிறேன். மற்றவர்கள் எல்லாரும் சிறந்ததாக இருக்கிறார்கள். ஆனால் நான் மட்டும் சாதாரணமாகவே இருக்கிறேன். வாலி உடனே புரிந்து கொண்டார். பிப் என்றார் அவர் மெதுவாக, எந்த பறவையும் வேறுபட்டவன்தான். பறவை நகரே இந்த இருட்டினால் நிறைந்தது. இந்த வேறுபாடுகளேதான் பறவை நகரை அழகாகவும் சிறப்பாகவும் மாற்றுகிறது. உன் உள்ளத்திற்குள் சென்று உன் தனித்துவத்தை கண்டுபிடிக்க வேண்டும். நிச்சயமாக உன் சிறப்பை கண்டுபிடிப்பாய் என்றார் வாலி. வாலியின் வார்த்தைகளால் உற்சாகமடைந்த பிப் தான் விரும்புவது என்னவென்று யோசித்தான். சிறிது நேரத்தில் பாறைகளிலும் கற்களிலும் வரையத் தொடங்கினான். சிறிது நேரத்தில் பிப்பின் படைப்புகள் ஊரில் பேச்சுக்குரியதாக மாறின. பறவைகள் பல வகைகளும் பிப்பின் கற்களை பாராட்டத் துவங்கின. பறவை நகர் முழுவதும் வண்ணமிகு நிறமுடன் மிளிர்ந்தது. பிப் இதை பார்த்து மகிழ்ச்சியுடன் இருந்தான். நான் உண்மையில் வாலி சொன்னதை புரிந்து கொண்டேன் என்று உணர்ந்தான். யாரும் தங்களின் தனித்துவத்தை மறைக்க வேண்டாம் என்பதை உணர்ந்தான். அதன்பின் பறவை நகர் முழுவதும் வண்ணமிகு கற்களால் நிரம்பியது. ஒவ்வொரு பறவையும் தங்கள் தனித்துவத்தை பகிர்ந்து கொண்டனர். இப்போது பிப்பு பின்தங்கி இருக்கவில்லை. அவர் முழு நகரத்தின் நட்சத்திரமாக மாறினார். கதை நெறி. ஒவ்வொருவரிடமும் தனித்துவமான திறமைகள் உள்ளன. நாம் வேறுபட்டிருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதால் மகிழ்ச்சி கிடைக்கும். மேலும் உலகிற்கு மகிழ்ச்சி தர முடியும்.
Mana and Mithul TV. Mana and Mithul TV.
வாத்து வாத்து போடுது, பிள்ளைங்களாக பறக்கு, துஞ்சல் வாத்து நீல வாத்து நதிக்குள்ளே நீந்துது. அம்மா வாத்து கூவுது, குவ குவக்க சொல்லுது, கிளியோட ஆடி குதிக்குது பசுமை நீர் நடுவிலே. நீரில் குளிக்க போகுது, நல்லதை தேடி ஓடுது, பாவம் பிள்ளை வாத்துகள் பாட்டு பாடி ஆடுது. அம்மா வாத்து கூவுது, குவ குவக்க சொல்லுது, கிளியோடு ஆடி குதிக்குது பசுமை நீர் நடுவிலே. நீரில் குளிக்க போகுது, நல்லதை தேடி ஓடுது, பாவம் பிள்ளை வாத்துகள் பாட்டு பாடி ஆடுது. வாத்து வாத்து போடுது, பிள்ளைங்களாக பறக்கு, துஞ்சல் வாத்து நீல வாத்து நதிக்குள்ளே நீந்துது. அம்மா வாத்து கூவுது, குவ குவக்க சொல்லுது, கிளியோட ஆடி குதிக்குது பசுமை நீர் நடுவிலே. நீரில் குளிக்க போகுது, நல்லதை தேடி ஓடுது, பாவம் பிள்ளை வாத்துகள் பாட்டு பாடி ஆடுது. அம்மா வாத்து கூவுது, குவ குவக்க சொல்லுது, கிளியோடு ஆடி குதிக்குது பசுமை நீர் நடுவிலே. நீரில் குளிக்க போகுது, நல்லதை தேடி ஓடுது, பாவம் பிள்ளை வாத்துகள் பாட்டு பாடி ஆடுது.
படுத்து 5 சிறிய பூனைகள் குதித்தன. 5 பூனைகள் படுக்கை உயரமாக குதித்து தலையை ஆட்டின. ஒன்று கீழே விழுந்து காயமடைந்தது. அம்மா பூனை மருத்துவரை அழைத்தது. ஓ பாவம், ஓ பாவம். மருத்துவர் சொன்னார், குதிக்க வேண்டாம், தரையில் பத்திரமாக இருங்கள். 4 பூனைகள் இன்னும் விளையாட விரும்பின, தூங்காமல் குதித்து மகிழ்ந்தன. மீண்டும் 4 பூனைகள் படுக்கையில் உயரமாக குதித்து தலையை ஆட்டின. ஒன்று கீழே விழுந்து வாலில் காயமடைந்தது. அம்மா பூனை மருத்துவரை அழைத்தது. பாருங்கள், ஓ பாவம்.
மருத்துவர் சொன்னார், இங்கு குதிக்க வேண்டாம், தரையில் இருங்கள், ஓடிவிட வேண்டாம். மூன்று பூனைகள் இன்னும் குதித்தன, உயரமாக பறந்து கீழே வந்தன. மீண்டும் மூன்று பூனைகள் படுக்கையில் உயரமாக குதித்து தலையாட்டின. ஒன்று கீழே விழுந்து கால் காயமடைந்தது. அம்மா பூனை மருத்துவரை அழைத்தது. ஓ பாவம், ஓ பாவம். மருத்துவர் சொன்னார், இனிமேல் உறங்க வேண்டும், பூனைகள் தூங்கி சுகமாக இருக்க வேண்டும். இரண்டு பூனைகள் ஆனந்தத்தில் குதித்தன, குழம்பாமல் துள்ளிக் கொண்டே இருந்தன. மீண்டும் இரண்டு பூனைகள் படுக்கையில் உயரமாக குதித்து தலையாட்டின. ஒன்று விழுந்து முகம் காயமடைந்தது. அம்மா பூனை மருத்துவரை அழைத்தது. இது மீண்டும் நடந்தது. மருத்துவர் சொன்னார், இப்போது தூங்க வேண்டிய நேரம், மீன் கனவுகள் காணுங்கள், யாரும் எழுந்திருக்க வேண்டாம். ஒரு சிறிய பூனை இன்னும் குதித்தது, மீண்டும் உயரமாக குதித்தது. ஆயினும் ஒரு பூனை படுக்கையில் உயரமாக குதித்து தலையாட்டின. அவள் கீழே விழுந்து மூக்கு காயமடைந்தது. அம்மா பூனை மருத்துவரை அழைத்தது. அட, இது மீண்டும் நடக்கிறது. மருத்துவர் சொன்னார், இப்போ எல்லாம் முடிந்து விட்டது, பூனைகளே தூங்குங்கள், இப்போ கண்டிப்பா தூங்கணும். அனைத்து பூனைகளும் மெதுவாக உறங்கின, இனிய கனவாய் கண்டன. பூனைகள் படுக்கையில் குதிக்கவில்லை, சுகமாக படுத்து தூங்கிக் கொண்டிருக்கின்றன. அம்மா பூனை புன்னகையுடன், இதுதான் சரி, இனிய இரவு, இளமையான கனவு.
Mana and Mithul TV.
நண்பர்களான எலி மற்றும் பூனை. ஒரு கிராமத்தின் அருகே ரெமி என்ற ஒரு சின்ன எலி மற்றும் கோகோ என்ற ஒரு குட்டி பூனை வாழ்ந்தன. அவர்கள் நண்பர்களாக இல்லாவிட்டாலும் தூரத்திலிருந்து எப்போதும் ஒருவருக்கொருவர் கை அசைத்துக் கொண்டிருப்பார்கள்.
ஒரு நாள் காலை கோகோ ஒரு பட்டாம்பூச்சியை துரத்திக் கொண்டே காட்டுக்குள் ஓடினாள். அவளுக்குத் தெரியாமல் ஒரு வேட்டைக்காரன் வைக்கப்பட்ட வலையில் பட் என்று சிக்கினாள். அந்த வலை மிகவும் பலமாகவும் கெட்டியாகவும் இருந்தது. கோகோ எவ்வளவு போராடினாலும் விடுபட முடியவில்லை. அவள் திகைத்து மியாவ் மியாவ் என்று அழைக்க ஆரம்பித்தாள். அந்த சத்தத்தை கேட்ட ரெமி விரைந்து ஓடி வந்தான். கோகோ வலையில் சிக்கி துடிக்கிறதைக் கண்டான். கோகோவின் நிலையை பார்த்ததும் அவன் ஓடிப்போகவில்லை. ஒருமுறை கோகோ தன்னிடம் பாலை பகிர்ந்ததை நினைத்து அவளுக்கு சற்றும் தயங்காமல் உதவ முடிவு செய்தான். கவலைப்படாதே கோகோ, நான் உனக்கு உதவுவேன் என்று ரெமி உறுதியுடன் கூறினான். ரெமி வலையில் துள்ளி ஏறி அதில் சிக்காமல் கவனமாக கடிக்க ஆரம்பித்தான். மெதுவாக வலையின் நூல்கள் ஒன்றொன்றாக அறுந்தன. சிறிது நேரத்தில் ஒரு பெரிய நூலை கடித்தவுடன் சபக், கோகோ சுதந்திரமானாள். கோகோ குதித்து நின்று, ரெமி, நீ என் உயிர் காப்பாளி, நன்றி நன்றி என்று உரைத்தாள். அன்றிலிருந்து கோகோவும் ரெமியும் சிறந்த நண்பர்களாக ஆனார்கள். அவர்கள் இணைந்து விளையாடி, சாப்பாடு பகிர்ந்து, ஒருவருக்கொருவர் பாதுகாவலர்களாக இருந்து வந்தனர். இப்போதும் கூட அவர்கள் காட்டில் சந்தோஷமாக வாழ்ந்தனர். கதையின் நெறி: உதவி செய்யும் மனம் இருந்தால் எதையும் முடிக்க முடியும். உண்மையான நட்பு நற்குணங்களில் வளர்கிறது. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தா லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் இப்படி நல்ல கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிடாதீர்கள்.
Mana and Mithul TV.
Subscribe, like, share Mana and Mithul TV.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? யானை தோழி கூட சண்டைக்கு போச்சு. அதையில ஒரு ஐஸ்கிரீம் வண்டி வந்துச்சு. ஐஸ்கிரீம் வேணும்னு உருளை கத்திடுச்சு. யானை சிரிச்சு ஐஸ்கிரீம் வாங்கி தந்துடுச்சு. உருளை குட்டி மெல்ல மெல்ல சாப்பிட்டுச்சு. அங்க இருந்த மிட்டாய் கடை தெரிஞ்சிடுச்சு. மிட்டாய் வேணும்னு மீண்டும் கத்திடுச்சு. யானை நிறைய மிட்டாய் வாங்கி தந்துடுச்சு. உருளை சின்ன பையன் மகிழ்ச்சியா சாப்பிட்டுச்சு. பக்கத்துல ஒரு பால் கடை தெரிஞ்சிச்சு. பால் குடிக்கணும்னு உருளை அழுதிடுச்சு. பாலை கையில் கொடுத்தது யானை தோழி. உருளை குட்டி குடிச்சதும் செம்ம சந்தோஷமாச்சு. அதுக்கு புறம் ஜெயண்ட் வீல் தெரிஞ்சிடுச்சு. அதுல போவேணும்னு உருளை குதிச்சிச்சு. யானை தோழி ஓடி வந்து தடவிச்சு. அச்சமில்ல நான் இருக்கேன்னு சொல்லிச்சு. பாறை கையில் கொடுத்தது யானை தோழி. உருளை சின்ன பையன் மீண்டும் சிரிச்சுச்சு. சொல்லுச்சு. யானை தோழியுடன் வீட்டுக்கு போச்சு. சாப்பாடு தூக்கம் கலகில் பிறந்துச்சு. மிட்டாய்களோட நாள் செம்ம சந்தோஷமாச்சு.
யானை நிறைய மிட்டாய் வாங்கி தந்துடுச்சு. உருளை சின்ன பையன் மகிழ்ச்சியா சாப்பிட்டுச்சு. பக்கத்துல ஒரு பால் கடை தெரிஞ்சிச்சு. பால் குடிக்கணும்னு உருளை அழுதிடுச்சு. பாலை கையில் கொடுத்தது யானை தோழி. உருளை சின்ன பையன் மீண்டும் சிரிச்சுச்சு. பால் குடிக்கணும் உருளை அழுதிடுச்சு. அதுல போவேணும் உருளை அழுதிடுச்சு. பாலை கையில் கொடுத்தது யானை தோழி. உருளை குட்டி குடிச்சதும் செம்ம சந்தோஷமாச்சு. அதுக்கப்புறம் ஜெயண்ட் வீல் தெரிஞ்சிடுச்சு. அதுல போவேணும் உருளை குதிச்சுச்சு. <laughs> ஜெயண்ட் வீல் மேலே உருளை ஏறிடுச்சு. முதல்ல சிரிச்சுச்சு, தடீர்னு ஆட்டத்துல கீழே விழுந்துடுச்சு. அம்மா உருளை கத்தி அழுதுச்சு. யானை தோழி ஓடி வந்து தடவிச்சு. அச்சம் இல்லை நான் இருக்கேன்னு சொல்லுச்சு. பாலை கையில் கொடுத்தது யானை தோழி. உருளை சின்ன பையன் மீண்டும் சிரிச்சுச்சு. இனிமேல் விளையாடுவே சொல்லுச்சு. யானை தோழியுடன் வீட்டுக்கு போச்சு. சாப்பாடு தூக்கம் கனவு பறந்துச்சு. நண்பர்களோட நாள் செம்ம சந்தோஷமாச்சு.
நீங்க இந்த சேனலுக்கு ஹெல்ப் பண்ண நினைச்சா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு நன்றி. Mana and Mithul TV.
டிசியன் ஸ்பைக் கலகலவென ஒரு நட்புக் கதை. வானளாவும் நட்பு, மழையிலே சிரிப்பு, காட்டிலே சாகசம். ஒரு நாள் டினோ பள்ளத்தாக்கில ஒரு குட்டி டைனோசர் துள்ளி துள்ளி ஓடிக்கிட்டு இருந்தான். அவனுடைய பேரு டிசி. அவனுக்கு சும்மா இருக்கிறது தெரியாது. சிறு சிறு சாகசம் வேணும், புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கணும்.
ஹாய் குட்டீஸ், என்னோட பேரு டிஷி. வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் சாகசம் பண்ணலாம்.
அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருந்த போது அவன் பாதையிலே ஒரு வித்தியாசமான முட்டை.
அடப்பாவி, இது என்ன ஜாமுன் முட்டையா? முட்டை துள்ளுது, சுத்துது, பிளாட்.
முட்டை உடைந்து அதிலிருந்து ஒரு மென்மையான குட்டி டைனோசர் வந்தது.
ஐயையோ, இந்த கூர குழம்பு யார்? நீ ரொம்ப கியூட்டா இருக்க. உனக்கு பேர் ஸ்பைக்.
அந்த நாள் முதல் டிஸ்ஸியும் ஸ்பைக்கும் அண்ணன் தம்பி மாதிரி நட்பு.
கண்ணாமூச்சி விளையாடலாமா? நீ கண்மூடு, நான் மரம் மேலேறேன். ஓஹோ, மரமே பயந்து நடுங்கும்.
அவர்கள் குளத்தில் குதிச்சாங்க. மீன்கள் பீக் பீக் ஓடினுச்சு. மணலிலே கோட்டைகள் கட்டினாங்க. நாரையெல்லாம் நெகிழ்ந்துடுச்சு.
நம்ம ஜாம்பவான் டைனோக்கள், நம்ம ஜாம்பவான் டைனோக்கள்.
ஒரு நாள் ஜிகிலி காடு என்ற புதிர்காடுக்குள்ள போனாங்க. அங்க புள்ளிச்சியான் பூச்சி, மண்மூடி வண்டு, நடன பீட்டல் எல்லாம். திடீர்னு ஒரு சத்தம், கிளிக் கிளிக்.
டிஷி, அது ராட்சசமா? அதெல்லாம் எதுக்குடா? அது நம்ம கிரிக்கோ பீட்டல்.
இன்னைக்கு பக் பேஷ் இரவு கச்சேரி. நம்ம பூச்சி கூட்டம் ஆட்டம் போடுதே.
ஹாய் குட்டீஸ், வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் டான்ஸ் ஆடலாம். ஆ, இப்படி போடு, ஹா, அப்படி போடு, டான்ஸ் மச்சி டான்ஸ்.
அந்த இரவு பூச்சி பட்டாளத்தோடு டைனோக்கள் ஜிம் ஜிம், பீம் பீம் துள்ளல். அடுத்த நாள் காலை வானம் இருட்டா ஆனது.
ஓஹோ, புயல் வருது போல, புயல் வருது, ஓடுடா ஸ்பைக். வீடில்ல, குடை இல்ல, குகை இருக்கா? ஸ்பைக் ஓடுடா, நம்ம வீட்டுல தண்ணி வராத.
அவர்கள் ஓடினாங்க, நனைஞ்சாங்க. அதோ ரெயின்போ குகை. அவர்கள் குகைச் சுவரில் நிழல் பொம்மைகள் காட்டினார்கள். வெளியில் மழை, உள்ளே சிரிப்பு. மழை நின்றது, வானவில் தோன்றியது.
நம்ம இருவரும் வானத்தில் பறக்கும் டைனோ ஹீரோஸ். நான் சூப்பர் ஸ்பைக் ரோர் மாஸ். வாவ், 7 வண்ணம். நம்ம நட்பு மாதிரியே இருக்கே. நம்ம நட்பும் அப்படித்தான், ஒவ்வொரு நாளும் வண்ணமயமாய் இருக்கணும். ஸ்பைக், நீ இருந்தா என்னைக்குமே பயமே இல்ல. டிசி, நீ இருந்தா நான் தினமும் சிரிச்சுக்கிறேன்.
கதை முடிவு ஒரு அழகான பாடம். நண்பன் இருக்கும்போது மழையும் சாகசமா, பயமும் மகிழ்ச்சியா மாறிடும். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தா லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் இப்படி நல்ல கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிடாதீர்கள்.
Mana and Mithul TV.
Subscribe, like, share Mana and Mithul TV.
சின்ன யானை பசி போனது, சின்ன சின்ன சிங்கம் பார்த்தது, என்று சண்டை போட்டது, பார்த்த பசாசு ஓடியது. சின்ன யானை சைக்கிள் ஏறியது, சுழற்சி சுழற்சி சுழன்றது, முன்னும் பின்னும் குலுங்கி வீழ்ந்தது, சிரித்து மீண்டும் எழுந்தது. சின்ன யானை ரயிலில் ஏறியது, தீச்சி என்று ஊதியது, ஜெட் போல ரயில் பறந்தது. சின்ன யானை உறங்கியது. வாழைப்பழம் சாப்பிடும், கரும்பு கடித்து சாப்பிடும், ஆஹா ஆஹா என்று குஷி கொண்டது, துள்ளி துள்ளி ஆடி சென்றது.
Subscribe, like, share Mana and Mithul TV.
சின்ன யானை பஸ் போனது, சின்ன சின்ன சிங்கம் பார்த்தது, ஊ, ஊ என்று சண்டை போட்டது, பார்த்த பசாசுங்க ஓடியது. சின்ன யானை சைக்கிள் ஏறியது, சுழற்சி சுழற்சி சுழன்றது, முன்னும் பின்னும் குலுங்கி வீழ்ந்தது, சிரித்து மீண்டும் எழுந்தது. சின்ன யானை ரயிலில் ஏறியது, தீச்சி என்று ஊதியது, ஜெட் போல ரயில் பறந்தது. சின்ன யானை உறங்கியது. வாழைப்பழம் சாப்பிடும், கரும்பு கடித்து சாப்பிடும், ஆஹா ஆஹா என்று குஷி கொண்டது, துள்ளி துள்ளி ஆடி சென்றது.
Subscribe, like, share Mana and Mithul TV.
Mana and Mithul TV.
ஒரு யானை சாலையில் நடந்தது. ஒரு யானை சாலையில் நடந்தது. திடீரென கிணற்றுக்குள் விழுந்தது. ஓ ஹெலிபேண்ட் என்று கூவியது. இரண்டாம் யானை ஓடி வந்தது. இருவரும் சேர்ந்து கப்பலில் சென்றது. கடலில் கப்பல் உடைந்து சுழன்றது. ஓ ஹெலிபேண்ட் என கூவியது. மூன்றாம் யானை விரைந்து வந்தது. மூன்று யானை நிலத்தில் ஆடியது. பலூன் பறக்க வானில் ஏறியது. ஓ ஹெலிபேண்ட் என்று பயந்தது. நான்காம் யானை விரைந்து வீசியது. மூன்று யானை நிலத்தில் ஆடியது. பலூன் பறக்க வானில் ஏறியது. ஓ ஹெலிபேண்ட் என்று பயந்தது. நான்காம் யானை கயிறு வீசியது. நான்கு யானை பண்ணையில் ஓடியது. பசுக்கள் துரத்த அச்சம் ஏற்பட்டது. ஓ ஹெலிபேண்ட் என சத்தம் போட்டது. ஐந்தாம் யானை பாய்ந்து காப்பாற்றியது. ஐந்து யானைகள் நல்ல நண்பர்கள், தோளோடு தோள் நின்று செய்கின்ற உதவிகள் எல்லாம் துல்லியம். ஓ ஹெலிபேண்ட, ஓ ஹெலிபேண்ட, நட்புக்கும் உதவிக்கும் ஹெலிபேண்டர்.
ஒரு யானை சாலையில் நடந்தது. திடீரென கிணற்றுக்குள் விழுந்தது. ஓ ஹெலிபேண்ட் என்று கூவியது. இரண்டாம் யானை ஓடி வந்தது. இருவரும் சேர்ந்து கப்பலில் சென்றது. கடலில் கப்பல் உடைந்து சுழன்றது. ஓ ஹெலிபேண்ட் என கூவியது. மூன்றாம் யானை விரைந்து வந்தது. மூன்று யானை நிலத்தில் ஆடியது. பலூன் பறக்க வானில் ஏறியது. ஓ ஹெலிபேண்ட் என கூவியது. நான்காம் யானை கயிறு வீசியது. மூன்று யானை நிலத்தில் ஆடியது. பலூன் பறக்க வானில் ஏறியது. ஓ ஹெலிபேண்ட் என்று பயந்தது. நான்காம் யானை கயிறு வீசியது. மூன்று யானை பண்ணையில் ஓடியது. பசுக்கள் துரத்த அச்சம் ஏற்பட்டது. ஓ ஹெலிபேண்ட் என சத்தம் போட்டது. ஐந்தாம் யானை பாய்ந்து காப்பாற்றியது. ஐந்து யானைகள் நல்ல நண்பர்கள்.
Subscribe, like, share Mana and Mithul.
Mana and Mithul TV.
அடேங்கப்பா, காட்டில் ஒரு முத்துமாமா. முக்கிய கதை, அன்பும் சாகசமும் கலந்த அதிசயம். ஒரு அழகான காலை காட்டுக்குள்ளே பெரிய யானையான முத்துமாமா மெதுவாக நடந்து கொண்டிருந்தார். அப்போ புல்வெளியில் ஒரு சின்ன தொட்டியில் ஒரு சிரிப்பு. அடே, ஒரு குட்டி பாப்பா!
யாரு இந்த அழகு சிரிப்பு பையன்? அப்படியே என் மனச கொள்ளையடிச்சிட்டானே.
அவர் பாப்பாவை தும்பிக்கையால் மென்மையாக தூக்கி எடுத்தார்.
நீ இனிமேலே என் குட்டி. உனக்கு பெரு பென்னி.
முதலிலிருந்தே முத்துமாமா மற்றும் பென்னியும் காடு முழுக்க சாகசங்கள் பண்ணினாங்க. மரம் ஏறினாங்க, ஆத்துல குளிச்சாங்க, பறவைகளோட பேசிட்டு சந்தோஷமா இருந்தாங்க.
மாமா, நாளைக்கு நாம மூங்கில் காட்டுக்கு போகலாமா?
அடேங்கப்பா, நீங்க சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? நம்ம கண்டிப்பா போலாம். நீ ஜாலியா இருடா பென்னி பையா.
ஐயா, மழை வருது, ஜாலி ஜாலி.
ஒரு மழைக்கால இரவு பென்னி சுருண்டு கிடந்தான். அவனுடைய முகம் சூடாக இருந்தது.
ஐயையோ, என் பென்னிக்கு காய்ச்சலா? காய்ச்சலா? நான் உடனே மூலிகை தண்ணி கொண்டு வந்து போடுறேன்.
முத்து மாமா காட்டில் ஓடினார். மூலிகை செடிகள் கொண்டு வந்தார். தண்ணியில் உமிழ்ந்தார். மென்மையான பாட்டுகளால் பென்னியை தாலாட்டினார். மறுநாள் காலை.
மாமா, நான் எல்லாம் நல்லாயிட்டேன். நீங்க என் சூப்பர் ஹீரோ.
நீ சிரிச்சாதான் எனக்கு நிம்மதி பென்னி.
சிக்கிய பென்னி. ஒரு நாள் காட்டுக்குள் ஒரு மோசமான அரக்கன் வந்தான். அவன் பெயர் அரக்கா. சிறிய உயிர்களை கடத்தி துன்புறுத்துவான். அவன் பென்னியை பார்த்ததும், இதோ நம்மிடையே ஒரு பொம்மை பையன் தூக்கிச் சென்றான்.
முத்து மாமா, நீங்க எங்க இருக்கீங்க? என்ன காப்பாத்துங்க.
முத்து மாமா பென்னியின் குரலை கேட்டார். அதே நொடியிலே காட்டுக்குள் இடியடித்தது போல ஓடினார். அவன் கோட்டையைச் சுற்றி பார்த்தார். தலையை கீழே தாழ்த்தி சத்தமாக கத்தினார்.
என் பென்னிக்கு கஷ்டம் என்றால் இந்த காடே உனக்கு எதிரிடா, பம்பரக்கட்டை மண்டையா. என் பென்னிக்கு கஷ்டம் என்றால் இந்த காடே உனக்கு எதிரிடா, பம்பரக்கட்டை மண்டையா.
அரக்கன் பீதி கொண்டு பென்னியை விட்டுவிட்டான்.
முத்து மாமா, நீங்க வந்ததுனால நான் தப்பிச்சேன்.
நீ எப்பவும் என் குட்டிதான், யாரும் நமக்கு இடையில வர முடியாது.
அந்த இரவு காற்றில் இசை போல் அமைதி. முத்துமாமா பென்னியை தன் தும்பிக்கையால் சுற்றிக் கொண்டு மெதுவாகத் தாலாட்டினார். முத்துமாமா தாலேலோ, நம்ம நட்பு தூக்கத்திலும் கனவா வரும். காடு முழுக்க நட்பின் ஒலி, நமக்குள்ளே தங்கமாயிருக்கும். கதையின் நேரி: உண்மையான நட்பு என்பது தோற்றத்தாலோ வலிமையாலோ தீர்மானிக்க முடியாது. அது அன்பாலும்.